மேட்டுப்பாளையம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை மற்றும் கரட்டுமேடு மஸ்ஜிது சஃபா இணைந்து நடத்தும் குடும்பம் காப்போம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மௌலானா மௌலவி ஹாஃபில் முஹம்மது இல்யாஸ் பாகவி ஹஸ்ரத் அவர்கள், இமாம், காட்டூர் பள்ளிவாசல் தலைமை இமாம். தலைப்பு: கணவன் மனைவியின் கடமைகளும் உரிமைகளும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله السميع العظيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனின் மீது உரித்தாகட்டுமாக. அவனின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் உம்மத்தினர்கள் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான பெருமக்களே, மேட்டுப்பாளையம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையும் மஸ்ஜிதே சஃபா பள்ளிவாசல் இணைந்து நடத்துகின்ற இந்த குடும்பம் காப்போம் என்கின்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இந்த மஜ்லிஸினால் பல்வேறு நலவுகளையும் நன்மைகளையும் அல்லாஹ் நம் அத்துணை நபர்களுக்கும் ஏற்படுத்தி தந்த அருள் புரிவானாக. கணவன் மனைவியினுடைய கடமைகளும் உரிமைகளும் என்று தலைப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான தருணம் என்பது ஒரு மனிதன் கணவனாக, ஒரு பெண் மனைவியாக ஆகுவது. அதிலிருந்துதான் வாழ்க்கையினுடைய ஒரு திருப்பு முனை ஆரம்பமாகிறது. எனவே அப்போது சேருகின்ற ஜோடி சரியான ஜோடியாக அமைய வேண்டும் என்பதனால்தான் மணமகன் மணமகள் இல்லத்தார்கள் மிக தேடி தங்களுடைய பெண்ணுக்கு தங்களுடைய ஆணுக்கு தகுந்த ஜோடிகளை தேடுகின்றார்கள். அதற்காக எவ்வளவு சிரமங்கள் வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுகின்றோம், எவ்வளவு காலம் தாமதமானாலும் பரவாயில்லை, எங்களுடைய குடும்பத்திற்கு தோதுவாக, என்னுடைய பிள்ளைக்கு தோதுவான ஒரு துணை வர வேண்டும். ஏனென்றால் காலம் முழுவதும் வாழ்வது மாத்திரமல்ல, நாளை ஆகிரத்திலேயும் இந்த உறவு தொடர்ந்து இருக்கின்ற உறவு, சுவனத்திலேயும் தொடர்ந்து இருக்கின்ற உறவு. எனவே இந்த உறவு இணைக்கின்ற பொழுது அது சரியான ஜோடியாக இணைக்க வேண்டும் என்பதிலே நாம் அக்கறை காட்டுகின்றோம். அன்பான பெருமக்களை, இப்படி சேர்க்கின்ற ஜோடிகள் கணவன் மனைவி கண்களை போன்று கண்ணாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அவர்களுடைய இல்லம் இல்லறம் நல்லறமாக மகிழ்ச்சியானதாக மிளிரும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக மிளிர வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் இணைகின்ற, வாழ்க்கையை துவங்குகின்ற ஆணும் பெண்ணும் தங்களுக்கு உண்டான கடமைகளையும் உரிமைகளையும் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் தான் மணமகனாக ஆகின்ற பொழுது தனக்கு மனைவியின் மீது என்னென்ன கடமைகள் இருக்கின்றது, நாம் என்ன கடமையை நிறைவேற்ற வேண்டும், நம்முடைய உரிமைகள் என்ன என்பதை ஒரு ஆண் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு பெண் தன்னுடைய கணவன் மீது தன்னுடைய கடமையை எவைகளெல்லாம் நாம் சரியாக நிறைவேற்ற வேண்டும், அவர்களுக்குரிய உரிமை என்ன என்பதை ஒரு ஆணும் பெண்ணும் சரியான இந்த பாடத்தை படித்த பின்புதான் வாழ்க்கையில் நுழைய வேண்டும். எனவேதான் ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக நிக்காஹினுடைய கவுன்சிலிங் மாதந்தோறும் வைக்கப்படுகின்றது. நமது ஊரிலே தமிழகத்தினுடைய பெரும்பாலான ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக பல்வேறு ஊர்களிலே இந்த சேவை தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் ஒரு வாழ்க்கையிலே துவங்குகின்றோம் என்று சொன்னால் அதற்கு முன்பாக ஒரு பயிற்சி வேண்டும். ஒரு தொழிலை தொடங்குகின்றோம், அதற்கு முன்னால் பயிற்சி பெறுகின்றோமா இல்லையா? ஒரு வாழ்க்கையை துவங்குகின்ற பொழுது கணவன் மனைவியும், கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவி தன்னுடைய கணவனிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பாடத்தை படித்த பின்புதான் வாழ்க்கையை தொடங்க வேண்டும். அப்படி தொடங்கினார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை மிளிரக்கூடியதாக இருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல்லுக்கும் ராஇ வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி.
உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்களே, உங்களுடைய பொறுப்பை குறித்து நாளை மறுமையிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு இங்கே கணவனுக்கும் பொருந்தும், மனைவிக்கும் பொருந்தும். மனைவியும் பொறுப்பாளி, கணவனும் வாழ்க்கையின் பொறுப்பாளி, குடும்பத்தினுடைய பொறுப்பாளிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்பை குறித்து நாளை அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படுவார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். கணவன் மனைவியினுடைய கடமைகள் குறித்தும் உரிமைகள் குறித்தும் நாம் பார்க்கின்ற பொழுது இரண்டு பேருக்கும் பொதுவான கடமைகளும் உரிமைகளும் இருக்கின்றது. அதை தாண்டி கணவனுக்கு மாத்திரம் இருக்கின்ற மனைவியினுடைய அந்த கடமைகள் இருக்கின்றது, மனைவி மாத்திரம் பின்பற்ற வேண்டிய கடமைகள் இருக்கின்றது. ஆரம்பத்திலே நமக்கு அழகாக அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள், எந்த ஒரு விஷயத்தையும் அதனுடைய மேன்மையை விளங்கிவிட்டால் நாம் அதற்கு என்ன கண்ணியமும் மரியாதையும் செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுவோம். குர்ஆனினுடைய மேன்மையை விளங்கிவிட்டால் குர்ஆனை எப்படி ஓத வேண்டும், எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அதன்படி நடக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்கின்றோம் அல்லவா? ஒரு மிகப்பெரிய அறிஞர்கள், மிகப்பெரிய ஆலிம் அல்லது நபிமார்களுடைய சிறப்புகள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மேன்மை, அந்த மேன்மையை தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது அவைகள் குறித்த, அந்த மனிதர்கள் குறித்த கண்ணியமும் மேன்மையும் நம்முடைய உள்ளத்தில் வந்து விடுகின்றது. அப்படி வாழ்க்கையை தொடங்குபவர்கள் முதலில் கணவன் மனைவி தாங்கள் ஒருவர் மற்றவருக்கு மத்தியிலே மதிப்பை, அவர்களுடைய மதிப்பை அறிய வேண்டும். என்னுடைய குடும்பத்திற்காக வந்திருக்கின்ற ஒரு பெண், இந்த பெண் என்னுடைய குடும்பத்திற்காக என்னென்னவெல்லாம் தன்னுடைய சிரமங்களை தாண்டி வருகின்றார், என்னென்ன பங்களிப்புகள் எல்லாம் ஆற்றுகின்றார், என்னென்ன தியாகங்களை செய்தெல்லாம் ஒரு பெண் வருகின்றார் என்ற சிந்தனை ஒரு கணவனுக்கு வேண்டும். ஒரு 20 ஆண்டுகள், 21 ஆண்டுகள் தங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுடைய வீட்டிலே சுதந்திரமான முறையிலே அங்கே வேறு சூழல் இருந்திருக்கலாம். அவர்களுக்கு நிம்மதியான சூழல்கள், பழக்க வழக்கங்கள், உறவினர்கள், அண்ணன் தம்பிகள் என்று அந்த சூழலே வேறு. 20 வருடம் இருந்த ஒரு சூழலை விட்டுவிட்டு புதிதாக இருக்கின்ற ஒரு மனிதர்களிடத்திலே, ஒரு ஆணிடத்திலே, ஆணின் குடும்பத்தாரிடத்திலே ஒரு பெண் வீட்டில் நுழைகின்ற பொழுது எல்லாம் அவளுக்கு புதிது. எப்படி பிறந்த குழந்தைக்கு எல்லாம் புதிதோ, 20 வருடம் இருந்த வீட்டிலிருந்து புதிதாக ஒரு வீட்டுக்கு வருகின்றார் என்று சொன்னால் எல்லாம் அந்த பெண்ணுக்கு புதிது. கணவனும் மாமியாரும் மருமகளும் அதை சார்ந்த உறவுகளும் வீடும் தங்குகின்ற இடமும் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், இதுவரை தன்னுடைய தாய் தந்தையினுடைய குணாதிசயங்கள், பழக்க வழக்கங்கள், தன்னுடைய சகோதரர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் வேறு. அதை அனுசரித்து வாழ்ந்த பெண் இன்றைக்கு ஒரு வீட்டில் நுழைகின்ற பொழுது இங்கே ஒவ்வொருவரையும் புதிதாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கணவனின் குணம் என்ன உடனடியாக தெரியாது, ஒரு மாதம் ஆக வேண்டும். என்னுடைய கணவன் எப்படிப்பட்டவர், என்னுடைய மாமனார் எப்படிப்பட்டவர், மாமியார் எப்படிப்பட்டவர், என்னுடைய உறவுகள் எப்படிப்பட்டவர்கள், இந்த வீடு என்ன சூழ்நிலையில் இருக்கின்றது, எல்லாம் மனைவிக்கு புதிது. இதை ஒரு கணவன் யோசிக்க வேண்டும். எவ்வளவு தியாகங்களுக்கு பின்பு ஒரு பெண் தன்னுடைய வீட்டை விட்டு என்னிடத்திலே வருகின்றார், எவ்வளவு சிரமங்கள் அவர் அந்த பெண்ணுக்கு இருக்கின்றது. வந்த பின்பு எல்லோரையும் அனுசரித்து வாழுகின்ற சூழ்நிலை, வீட்டிலுள்ள எல்லா விஷயங்களையும் அந்த பெண் செய்கின்றார். ஒரு கணவனுக்காக நல்ல சுவையான உணவுகளை சமைத்து தருகின்றார், ஆடைகளை துவைத்து. இன்னைக்கு பெரும்பாலும் ஆண்களினுடைய வேலை என்ன? கழுத்தின இடத்திலேயே துணியை போட்டுட்டு போறது பெரும்பாலும் இருக்கின்றது அல்லவா? ஏதோ ஒரு சில நபர்கள் விதிவிலக்கு, கழட்டிய துணியை எங்கே எடுத்து போட வேண்டுமோ அங்கே போடுவது. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் அவசர நிலையிலே கழட்டிய இடத்திலேயே போட்டுவிட்டு போகின்ற ஓடுகின்ற ஆண்கள் அதிகம். அதை எடுத்து துவைத்து அயன் செய்து மடித்து தன்னுடைய பீர்வாவில் வைக்கின்றார். எவ்வளவு வேலைகள் பெண்ணுக்கு வீட்டு. இதை நாம் சிந்தித்து பார்க்க, ஒரு ஆண் சிந்திக்க வேண்டும். வீட்டினுடைய எல்லா வேலைகளையும் என் மனைவி பொறுப்பெடுத்து செய்கின்றார். சமையல் வேலை, வீட்டை சுத்தப்படுத்துகின்ற வேலை, குழந்தைகளை பராமரித்துக் கொள்ளுகின்ற வேலை, அந்த கணவனுடைய பெற்றோர்கள் இருந்தால் அவர்களுக்கு உண்டான சேவைகளை செய்கின்ற வேலை என்று ஒரு பெண்ணினுடைய பங்களிப்பை முதலில் விளங்க வேண்டும். அதை விளங்கிவிட்டால் அந்த பெண்ணின் மீது மதிப்பும் மரியாதையும் ஒரு ஆணுக்கு வந்துவிடும். எப்படி மனைவியை நடத்த வேண்டுமோ அப்படி நல்ல முறையிலே அந்த கணவன் நடத்துவான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. கணவன் அந்த கடமையை, மனைவிக்குண்டான கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆண் முதலில் தன் மனைவியினுடைய மகிமையையும் மேன்மையும் அவர்களுடைய தியாகங்களையும் பங்களிப்புகளையும் இந்த கணவன் அறிந்திருக்க வேண்டும். அதே போன்றுதான் மனைவி. மனைவி என்ன செய்யணும்? கணவனுடைய பங்களிப்பையும் தியாகத்தையும் உணர வேண்டும். என்னுடைய கணவன் எனக்காக, நமக்காக, நம்முடைய குழந்தைகளுக்காக இரவு பகல் பார்க்காமல், வெயில் மழை பார்க்காமல் வியாபாரத்திற்காக ஓடுகின்றார். முழுக்க முழுக்க நம்முடைய தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக வியாபாரங்கள் மழையோ வெயிலோ இவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டு அவர் செல்லுகின்றார் என்ற அந்த நினைவு ஒரு பெண்ணுக்கு வர வேண்டும். அப்படி வந்தால் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றுவார். இந்த மகிமையும் அவர்களுடைய பரஸ்பரம் தங்களுக்கு மத்தியிலே ஒவ்வொரு ஒருவர் மற்றவருடைய பங்களிப்பையும் தியாகத்தையும் நினைத்து பார்த்தால் அவர்கள் கடமைகளை ஆற்றுவதற்கு, தங்களுடைய கடமையை நாம் சரியாக செய்ய வேண்டும் என்பதற்கு முன் வந்து விடுவார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு அடுத்ததாக கணவன் மனைவி இருவருக்குமான கடமைகளிலே நாம் பார்ப்பது நேரம் ஒதுக்குதல். தன்னுடைய குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்குதல். கணவன் தன்னுடைய மனைவிக்காக மக்களுக்காக நேரம் ஒதுக்குவது இன்றைக்கு மிகவும் குறைவாக விட்டது. குடும்பத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு அது காரணமாக ஆகிவிடுகின்றது. காலையில் எழுந்து வெளியே செல்லுகின்றார், தன்னுடைய வேலைகளை முடித்து மதியம் உணவுக்கு வருவார், மீண்டும் வெளியே செல்லுகின்றார். மனைவியோடு அமர்ந்து எவ்வளவு நேரம் நீங்கள் உங்களுடைய நேரத்தை கொடுத்திருப்பீர்கள்? ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் மனைவியிடம் அமர்ந்து இன்னைக்கு இன்று வீட்டில் என்ன நடந்தது, குழந்தைகள் எப்படி புறப்பட்டு சென்றார்கள், எப்படி படிக்கின்றார்கள், என்ன தேவை இருக்கின்றது, மனைவியிடத்திலே அமர்ந்து பேச வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குடும்ப வாழ்க்கையின் மாபெரும் முன்மாதிரி தலைவர். அவர்களின் வரலாறு சொல்லுகின்றது, தினமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை முடித்துவிட்டு எல்லா மனைவிமார்கள் வீட்டுக்கும் ஒரு ரவுண்ட், அசர் தொழுகை முடித்துவிட்டு எல்லா மனைவிமார் வீட்டுக்கும் ஒரு ரவுண்ட், ஒவ்வொருவரிடமும் அமர்ந்து பேசுவார்கள். என்ன தேவை, இன்றைக்கு என்ன நடந்தது, என்ன விஷயம் பகிர்ந்து. சண்டே மட்டும்தான் குழந்தையை பார்க்கிறார் கண்ணில். என்ன காரணங்க? அத்தா வந்து நைட்டு 12 மணிக்கு தான் வீட்டுக்கு வர்றாரு. நேரம் கொடுக்கிறது மனைவிட்ட மட்டும்தான் நேரம் கொடுக்கிறது இல்லை, மற்ற எல்லாவற்றுக்கும் நேரம் கொடுப்பார். அரட்டை அரங்குகளுக்கு ஒவ்வொரு மூலைகளிலும் நின்று தன்னுடைய நண்பர்களோடு நேரங்களை மணிக்கணக்கில் கழிப்பதற்கு டீ கடைகளிலே, ஹோட்டல்களிலே எவ்வளவு நேரங்கள் வேண்டுமானாலும் கழிக்க தயார். என்னுடைய மனைவியிடத்தில் 10 நிமிடம் அமர்ந்து பேசுவதற்கு எனக்கு நேரமில்லை, என்னுடைய மக்கள் என்னுடைய குணநலன்கள் எப்படி என்பதை விசாரிப்பதற்கு நேரமில்லை. இன்றைய இளைஞர்களுடைய நிலை இப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் எல்லாரும் தூங்கின பின்னாடி நைட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு ஏதாவது தட்டுறாரு. திருட எத்தனை மணிக்கு வருவாங்க? திருட எப்ப வருவாங்க? நடு ராத்திரி தான் வருவாங்க. அந்த மாதிரி கணவன் என்ன பண்றாங்க? இன்னைக்கு பெரும்பாலும் இளைஞர்களுடைய நிலைமை நைட்டு 12 மணிக்கு எல்லாம் வீட்டுல தூங்கின பின்னாடி வர்றாங்க. கணவன் மனைவி எவ்வளவு காலையிலிருந்து வேலை செய்து அலுத்து போயிருப்பார்கள். அந்த 12 மணிக்கு அவருக்கு சாப்பாடு எடுத்து வைக்கணும். வைக்காட்டி அது ஒரு பெரும் பிரச்சனை. அப்ப நேரம் கொடுப்புதல் என்பதே இல்லை. நைட்டு 12 மணிக்கு வந்து தூங்கினா ஃபஜ்ர் போச்சு, ஃபஜ்ர் போய்விட்டது. குழந்தைகள் உறங்கி விட்டார்கள். காலையில் குழந்தைகள் எழுந்து 7 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இவர் 10 மணிக்கு பொறுமையா எந்திரிக்கிறார். பிறகு எப்படி குழந்தைகளை கண்ணில் பார்ப்பது? வாரத்துக்கு ஒரு நாள் சண்டே, அதுல வேணா பார்க்கிற குழந்தைகளை பார்ப்பதற்கு கொஞ்சம் நேரம் இருக்கிறது. இப்படித்தான் இன்றைக்கு நிலைகள் சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கணவனினுடைய கடமைகள், மனைவியினுடைய கடமைகளில் மிக முக்கியமாக நேரம் ஒதுக்குவது. கணவன் நேரம் ஒதுக்க வேண்டும் தன்னுடைய குடும்பத்திற்காக பாடுபடக்கூடிய மனைவியிடத்தில். அதே போன்று மனைவியும் நேரம் ஒதுக்க வேண்டும். கணவன் வீட்டுக்கு வருவதற்கு முன்னால் வீட்டினுடைய எல்லா வேலைகளையும் செய்துவிட்டு ஒரு கணவன் நேரமாக வருகின்றார் என்று சொன்னால் அவருக்காக தயாராக இருப்பது ஒரு மனைவியின் வேலை. தன்னுடைய கணவனுடைய பணிவிடைக்கு தயாராக இருக்க வேண்டும். வீட்டின் எல்லா வேலைகளையும் முடித்துக் கொண்டு கணவன் வீட்டுக்கு வருகின்ற பொழுது தன்னை அலங்காரப்படுத்தி கணவன் வீட்டுக்குள் வருகின்ற பொழுது மகிழ்ச்சியாக வரவேற்கின்ற அந்த பெண் தான் பெண்களில் மிகச்சிறந்த பெண். அவளை பார்த்தால் சந்தோஷம் அடைவான் கணவன். அப்படிப்பட்ட பெண் தான் சிறந்த பெண் என்றார்கள் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நேரம் கொடுப்பது இரண்டாவது. மூன்றாவது, பரஸ்பரம் அலங்கரித்துக் கொள்வது. தன்னுடைய உடலை, தன்னுடைய உடையை, இதுவெல்லாம் மனைவிக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். ஒரு பெண் எப்படியெல்லாம் அழகாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் ஆசைப்படுகின்றான். நாம் வீட்டுக்குள் வருகின்ற பொழுது நீ வந்து அழகாக காட்சி தர வேண்டும், நல்ல உடை உடுத்தி இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஆண் தான் எப்படி இருக்க வேண்டும்? தான் அழகானவனாக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு விருப்பமானவனாக ஒரு ஆண் இருக்க வேண்டும். தன்னுடைய உடல் சுத்தம், உடை சுத்தத்திலே கவனம் செலுத்த வேண்டும். தன்னுடைய மீசையை கத்தரித்து, இன்றைக்கு மீசையை அப்படியே விட்டுக்கொண்டு நபிகளாருடைய சுன்னத்திற்கு மாற்றமானது. தாடியை அழகான வடிவத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். மீசையை கத்தரிக்க வேண்டும். மறைவிடங்களுடைய முடிவுகளை அதற்குரிய காலத்திலே அகற்ற வேண்டும். இதெல்லாம் ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் உட்பட்டது. தன்னுடைய மனைவி முகம் கோணாமல் தன்னுடைய உடையையும் தன்னுடைய உடலையும் ஒரு ஆண் வைத்துக் கொள்வது நபிகளாருடைய சுன்னத்தான காரியங்களில் ஒன்று. தங்களுடைய நகங்களை வெட்டி முடிகளை அழகாக்கி, இன்றைக்கு ஆண்கள், இந்த இளைஞர்களுடைய முடிகள் குருவி கூடுகளை போன்று இன்றைக்கு இருக்கின்றது. அதை ஸ்டைல் என்று சொல்லுவது. அதே போன்று வாய் துர்நாற்றம். இன்றைக்கு வாய் துர்நாற்றம் இல்லாமல் ஒரு கணவன் இருப்பது கணவனுடைய கடமை. தன்னுடைய மனைவிக்காக வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். இன்றைக்கு பாக்கு பீடா என்று போட்டுக்கொண்டு மனைவிக்கு அருகில் சென்றால் மனைவிக்கு இவனுக்கும் எப்படி அன்பும் பாசமும் அதிகரிக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள் வந்ததும் செய்கின்ற முதல் வேலை தங்களுடைய பல்லை துலக்குவார்கள், மிஸ்வாக் செய்வார்கள் என்பது நமக்கு நபிகளார் காட்டி தந்த அற்புதமான வாழ்வு.
தங்களுடைய பற்களை சுத்தம் செய்து கொள்வார்கள். நீங்கள் இது போன்ற பாக்கு போன்றவைகள் போடாவிட்டாலும் சரி, ஒரு மனிதன் கொஞ்ச நேரம் ஆகிவிட்டால் வாய் துர்நாற்றமாகிவிடும், பசியினால் வாய் துர்நாற்றமாகிவிடும். எனவே வீட்டுக்குள் சென்றதும் நபிகளார் செய்த வேலை தங்களுடைய பற்களை சுத்தம் செய்து கொண்டார்கள். இப்படி ஒரு மனைவியும் கணவனும் தங்கள் பரஸ்பரம் இந்த விஷயங்களை எல்லாம் பேண வேண்டும். அல்லாஹ் சுத்தத்தை விரும்புகின்றான். இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். அல்லாஹ் தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுபவர்களையும் பரிசுத்தவான்களையும் அல்லாஹ் விரும்புகின்றான் என்று திருக்குர்ஆன் சொல்லுகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தமாக இருப்பது ஈமானின் ஒரு பகுதி என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி ஒருவர் மற்றவருக்கு மத்தியிலே கடைபிடிக்க வேண்டிய கடமைகள், இது ஆணுக்கும் சார்ந்தது பெண்ணுக்கும் சார்ந்தது. பெண்ணும் சுத்தமாக இருக்க வேண்டும். எப்படியெல்லாம் தன் உடலை சுத்தம், ஆடையை சுத்தமாக வைப்பது, இதில் பெண்களும் கவனம் செலுத்த வேண்டும். கணவன் வரும்போது அழுக்கு நைட்டியோட எப்பயே காட்சி கொடுத்தால் பிறகு அந்த கணவனுக்கு எப்படி மனைவியின் மீது அன்பு வரும்? எப்ப வரும்போதும் அழுக்கு நைட்டியோடவே உன் வீட்டுக்குள்ள காட்சி அளித்தா அந்த கணவன் மனைவி உறவு இனிப்பானதாக ஆகாது, கசப்பாகிவிடும். எனவே ஒருவர் மற்றவர் இவரும் அந்த காரியத்தை பின்பற்ற வேண்டும், சுத்தத்தை, மனைவியும் சுத்தத்தை பின்பற்ற வேண்டும். அடுத்ததாக சொல்லுகின்றார்கள், இன்னைக்கு ஆண்களிடத்தில் இல்லாமல் போன ஒரு விஷயம் பாராட்டுவது. என்னங்க? பாராட்டுவது. பாராட்டுவது அல்லாஹ்வினுடைய குணம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நிறைய நபிமார்களை பாராட்டுகின்றான், அவர்களுடைய குணங்களை கூறி பாராட்டுகின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களை பாராட்டி அவர்களை உற்சாகப்படுத்தினார்கள். பாராட்டு என்பது அல்லாஹ் ரசூலினுடைய குணம். கணவன் மனைவியை பாராட்ட வேண்டும், மனைவி கணவன் செயல்களை பாராட்ட வேண்டும். பொதுவாகவே மனிதர்கள் பாராட்டுதலை விரும்பக்கூடியவர்கள். ஒருத்தர் பாராட்டணும்னா அவருக்கு சந்தோஷமாகும், அவருடைய செயல்பாடுகளில் இன்னமும் அதிகம் கவனம் செலுத்துவார். அதிலேயும் பெண்கள் இருக்காங்கல்ல, நம்ம சொல்லணுங்கிறத ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஒரு தோசை சுட்டாலும் தோசை நல்லா இருக்குன்னு சொல்லணும். அந்த தோசை கரிஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, அந்த தோசை கரிஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, என்ன சொல்லணுங்க, அற்புதமான தோசை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அவர்களுடைய உணவை பாராட்டணும். அவங்க கேட்கிற மாதிரி வச்சுக்கூடாது. எப்படி இருக்குங்க நீ சாப்பாடுன்னு அவங்க கேட்க கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லணும்னு அவங்க விருப்பப்படுவாங்க. அவர்களுடைய ஆடையை பாராட்டுவது, ஆடையை போட்டுக்கொண்டு நமக்கு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போனாங்கன்னா என்ன அர்த்தம்? ஆடை ஏதோ புதுசா போட்டிருக்காங்க ட்ரெஸ், அதை வந்து நம்ம பாராட்டணும்னு நினைக்கிறாங்க. இதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று கணவனும் விருப்பப்படுவான் அல்லவா, மனைவியும் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு அழகா இருக்கிறீங்க, அவன் அழகா இருக்க மாட்டான். என்ன சொல்றீங்க? அப்படி வந்து புகழ வேண்டும். அதை வந்து மனிதன் விரும்புகின்றான். இன்னைக்கு ரொம்ப ஸ்டைலா இருக்கிறீங்க, அழகா இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே திருப்தி, நம்ம மனைவி நம்மளைய ரொம்ப அழகா இருக்கிறாங்க. இனி பாராட்டை மக்கள் விரும்புகின்றார்கள். இது கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்க வேண்டும் என்பது இன்றைய உளவியல். அதை பாராட்டினால் அன்பு அதிகரிக்கும். அன்பு பாராட்டுதல் மாத்திரமல்ல, அவர்களுக்கு மத்தியிலே அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்படி நிறைய விஷயங்கள் கணவன் மனைவியினுடைய கடமையாக இருவரும் சேர்ந்து கடைபிடிக்க வேண்டிய கணவன் மனைவியினுடைய விஷயங்கள். அதே போன்று ஒரு ஆண் நிர்வகிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. அந்த நிர்வகிப்பை பெண் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பெண் தன் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எந்த பெண் தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பாரோ அந்த பெண் மின் ஐய அபுவாபில் ஜன்னதி ஷிஅத, அந்த பெண் சுவனத்தினுடைய 8 வாயில்களில் எதில் வேண்டுமானாலும் நுழைந்து கொள்ளட்டும் என்று பெருமானாருடைய வாக்கு. எனவே கணவன் மனைவி ஒவ்வொருவரும் தங்களுடைய பரஸ்பரம் கடமைகளை உணர்ந்து அதை நிறைவேற்றுகின்ற நல்ல பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சமுதாயத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.